Hi hello friends, good evening. நம்மளோட aloe vera line aloe vera இருக்கு இல்லையா, அதில் ஒரு ஸ்டாக் வந்திருக்கு. நம்மளோட லில்லி அமரில்லிஸ் லில்லி இருக்கும் இல்லையா, அதில் எப்படி வருமோ அந்த மாதிரி வந்திருக்கு. இது வித்தியாசமாக இருந்தது. நார்மலாக ஒரு சின்ன தண்டு வந்து அதில் பூக்கள் கொத்து கொத்தாக ஒரு ஆரஞ்சு கலரில் இருக்கும். ஆனால் இது பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருக்குது. நீங்களே பாருங்கள், பல பிரான்ச்சஸோடு வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி தான் இது ஒரு டூ வீக்ஸாக இதை வந்து நான் வீடியோஸ் எடுத்துகிட்டே இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கொஞ்சமாக தான் மெதுவாக தான் வளருது பாருங்கள். ஸோ எவ்வளோ பிரான்ச்சஸ் பாருங்கள். இதில் பார்க்கவே அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், இப்போ தான் ஒரு சைடில் கொஞ்சம் மொக்கு நம்மளுக்கு ஆரஞ்சு கலரில் தெரிய ஆரம்பிச்சிருக்குது. இந்த ஒரு பிரான்ச்சில் பார்த்திங்கன்னா ஒரு நாலு டு அஞ்சு பிரான்ச் வரப்போகுது. அந்த மாதிரி தான் இதில் இருக்குது பாருங்கள். ஸோ பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ இது ஒட்டு மொத்தமாக ஆனால் பூவை நம்ம பார்க்க முடியாது. ஸோ இது வந்து மொக்கு இப்போ பெருசாகிடுச்சு இல்லையா, அது பூக்க ஆரம்பிச்சிரும். ஸோ இதெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நான் இது மாதிரி எங்கேயுமே பார்த்ததே இல்லை. ஸோ இது வந்து இன்றைக்கி வந்து நான் எடுக்கக்கூடிய இந்த வீடியோ இது. ஸோ எவ்வளோ பெருசு வளர்ந்துருக்குது பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ இது வந்து மொக்கை எல்லாமே பெருசாகிடுச்சு பாருங்கள். இது ஒன் ஆர் டூ டேஸில் ப்ளூம் ஆக ஆரம்பிச்சிடும் இந்த பிரான்ச்சஸ்ஸு. ஸோ இது கீழேருந்து வரும்போது ஃபஸ்ட் பிரான்ச் அந்த மாதிரி இருக்குது. அதனால் இது மொக்கு பெருசாகிடுச்சு. இன்னும் மேலே எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஸ்டார்டிங்கில் கொத்தா அப்படியே தான் இருக்குது. இது ரொம்ப நாள் எடுத்துக்கும். ஸோ இந்த பிரான்ச் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் இது மாதிரி எங்காவது பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஸோ வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே பார்க்க அழகாக இருக்குது. இந்த ஆலுவேரா நல்லா மெச்சூர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனால இவ்வளோ பிரான்ச்சஸோட பூ வச்சுருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அழகுக்காக வச்சுருக்கக்கூடிய ஒரு சில வெரைட்டிலையுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பிரான்ச் வந்து கூட பூ வச்சுருக்குது, பார்த்துருக்கேன் நான். ஓகே, இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். பாய்.